அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பார்சல் ஓப்பனிங் வீடியோ தான். சால் வந்திருக்கு. என்ன சால் வந்திருக்குன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி வந்து என்னென்னா, போன வீடியோவில் வந்து கொஸ்டின் கேட்டிருப்பேன், கேள்வி கேட்டிருப்பேன். அதுக்கு வந்து யாருமே கரெக்டாக ஆன்சர் பண்ணல. என்னென்னா நூற்றி முப்பது ரூபா சால் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த அந்த வீடியோவில் வந்து எத்தனை மாடல் சால் வந்து நான் காமிச்சிருக்கேன், எத்தனை மாடல் ஓப்பன் பண்ணி காமிச்சேன் அப்படின்னு கேட்டிருந்தேன். யாருமே வந்து இது வரைக்கும் கரெக்டாக ரெண்டு நாள் ஆயிடுச்சு. எல்லோரும் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா பதிமூணு சால், அப்புறம் வந்து ஐம்பது பார்பி சால் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது கரெக்டான ஆன்சர் கிடையாது. நான் எத்தனை சால் ஓப்பன் பண்ணி எத்தனை மாடல் சாலை ஓப்பன் பண்ணி காமிச்சேன்னு மட்டும்தான் கேட்டேன். மொத்தம் பன்னெண்டு சால், பார்பி சாலை சேர்த்து பன்னெண்டு மாடல், டோட்டலாகவே பன்னெண்டு மாடல் தான் வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்பி சாலையும் சேர்த்து, பார்பி சால் வந்து ஐம்பது பீஸு அதையும் சேர்த்து சொல்கிறீங்க. கரெக்டாக யாரும் சொல்லலை. இன்ஷால்லா நாளைக்கு இல்லைன்னா மறுபடியும் வேறு வீடியோலேருந்து நான் கொஸ்டின் கேட்குறேன். கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம வந்து கரெக்டாக பண்ணுறவங்கள சீட்டு சீட்டில் பேர் எழுதி போட்டு குலுக்கி எடுத்துருவோம். யாராச்சும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இப்போது என்ன சால் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்தாலே ஓ அதிகமாக ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுற சால் தான் ரயான் காட்டன் தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம், காட்டன் சால் ரெண்டு மீட்ரு காட்டன் சால் தொழுகைக்கு you use பண்ணுற காட்டன் சால் வாங்கினா ஆறு சால் வாங்குறவங்களுக்கு ஒரு சால் வந்து ஃப்ரீயாக கொடுப்போம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும் அந்த கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கிலாம் வந்து ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து ஆர்டர் போட்டு வாங்கினாங்க. அவங்களுக்கு வந்து கிஃப்டாகவும் ஒரு சால் வச்சு கொடுத்துருக்கோம். இன்ஷால்லா உங்களுக்கும் வேணும்னா ஆர்டர் போடுங்க. காட்டன் சால் வேணும்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆறு சால் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சால் வந்து ஏதோ ஒரு சால் நான் வச்சு கொடுப்பேன், கிஃப்டாக வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன், நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் மட்டும். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது rayon cotton shawl, normal size சூப்பராக இருக்குது. பார்டரில் மட்டும் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சால் ஃபுல்லாக வந்து கிளிட்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு இருக்கிற எல்லா கலரையும் எடுத்து வச்சு காமிச்சிருக்கேன். எந்த கலர் வேணுமோ அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணாதீங்க. இப்போது நான் உங்களுக்கு ஒரு ஓப்பன் பீஸ் காமிச்சிருக்கேன். இது வந்து நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிற வந்து டார்க் ரோஸ் கலர் பாருங்கள். பார்டரில் மட்டும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது.
சால் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கிளிட்டர் ஒர்க் இருக்குது. இது வந்து பனியன் கிளாத்து கிடையாது, ரயான் காட்டன் நார்மல் சைஸு. இந்த சாலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் அஞ்சு சால் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங். சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்பிட்டு நீங்கள் அஞ்சு சால் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். அஞ்சு சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். உங்களுக்கு ஒரு சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் வராது. ரெண்டு சால் மூணு சால் எடுத்துகிட்டு எங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுங்க அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு அஞ்சு சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஒரு சாலோட ரேட்டு நூற்றி அறுபது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது. இந்த பார்டரில் இருக்கிற ஸ்டோன் ஒர்க் வந்து நீங்கள் தலையிலையும் வச்சு போடலாம், இந்த மாதிரி கீழே வரா மாதிரியும் வச்சு போடலாம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற கலரை வந்து இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஒரு கலராக காமிக்கிறேன். அப்படியே பிடிச்சிச்சின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. இப்போது நான் காமிச்சிட்டு இருக்கிற கலரு குங்குமப்பூ கலரு, ரெட் கலர், குங்குமப்பூ ரெட்டுன்னு சொல்லுவாங்களே அந்த கலரு. இது வந்து பிஸ்தா க்ரீன். காமிக்கும் போதே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து ஒயிட் கலர். இது லாவெண்டர் கலர். இது கத்திரிப்பூ கலர். இது ப்ரௌன் கலர். இது வந்து லைட் ரோஸ். இது மெரூன் கலர். இது நேவி ப்ளூ கலர். அப்புறம் இது வந்து பிஸ்கட் கலர் மாதிரி இருக்குது, சாக்லேட் கலரில். இது வந்து கோல்டு கலர், சாண்டில் கலர்னு சொல்லுவாங்க. இது வந்து டார்க் க்ரீன். இது ஏலக்காய் க்ரீன் சொல்லுவோம்ல அந்த க்ரீன். இது மயில் ப்ளூ, சூப்பர் கலர். அப்புறம் பிளாக். அவ்வளோதான், எல்லா கலரையும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இன்ஷால்லா உங்களுக்கு இந்த சால் எல்லாம் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு நல்ல கலெக்ஷனோட அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.